Duraimurugan அவரை சமாளிக்க முடியாம அவர்கிட்ட சிக்கி தவிக்கும் முதலமைச்சரான மு.க. ஸ்டாலின். இதனால திமுக கட்சி இரண்டாக உடையறதுக்கான வாய்ப்பு உருவாகியிருக்கு. இதை பார்க்குறப்ப அண்ணாமலை அவர் அன்னைக்கு சொன்னது இன்னைக்கு நிஜமாகவே நடக்க போகுது அப்படின்னு தான் அரசியல் விமர்சகர்கள் எல்லாருமே சொல்லிக்கிட்டு வராங்க. அதாவது திமுக கட்சியில தற்போது பழுத்த மூத்த தலைவர் யாரு அப்படின்னு கேட்டா, அதாவது ஸ்டாலினுக்கெல்லாம் முன்னாடி இருந்து திமுக கட்சியில இருந்துகிட்டு இருக்க தலைவர் யாரு அப்படின்னா அது துரைமுருகன் தான். ஸோ அப்படிப்பட்ட மிகப்பெரிய தலைவரான துரைமுருகன் அவர்கிட்ட இருந்தே தமிழ்நாட்டின் மிக முக்கியமான அமைச்சர் பதவியான கனிம வளத்துறையை சமீபத்தில் ஸ்டாலின் அவர்கள் துரைமுருகன் அவர்கிட்ட இருந்து வாங்கி ரகுபதி அவர்கிட்ட கொடுத்திருந்தாரு. ஸோ எதுக்காக இந்த திடீர் முடிவு அப்படின்னு விசாரிச்சப்ப கனிம வளத்துல நிறைய முறைகேடுகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒருவேளை கனிம வளத்துல அமலாக்கத்துறை அவங்க கை வச்சாங்கன்னா துரைமுருகன் மிகப்பெரிய திமுகவின் சீனியர் அமைச்சர், அவர் தேவை இல்லாம கோர்ட்டு கேஸு இப்படின்னு அலைய வேண்டியது இருக்கும். அதனால துரைமுருகன் அவர்களை எந்த பிரச்சனையும் இல்லாம அவரை காப்பாற்றுறதுக்காக தான் அவர்கிட்ட இருந்து கனிம வளத்துறையை வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டதாக ஸ்டாலின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதுக்கு முற்றிலும் சம்பந்தம் இல்லாம நேர்மாறாக துரைமுருகன் அவருடைய ஆதரவாளர்கள் ஸ்டாலின் அவருக்கு எதிரான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு வராங்க. அதாவது தமிழ்நாட்டிலேயே நல்ல வளம் மிக்க ஒரு துறை அப்படின்னா அது கனிம வளத்துறை தான். துரைமுருகன் அவர் திமுகவிலேயே மிகப்பெரிய சீனியர் அமைச்சராக இருக்கிறதால அவரை ஓரம் கட்டுறதுலேயே கடந்த சில வருடங்களாகவே ஸ்டாலின் அதே போல உதயநிதி இரண்டு பேருமே மறைமுகமாக செயல்பட்டுக்கிட்டு வந்தாங்க. முக்கியமா உதயநிதி அவரை துணை முதல்வர் ஆக்கிறப்ப கூட துரைமுருகன் அவர்கள் முழுமையா ஆதரிக்கல. அப்ப இருந்தே உதயநிதி ஸ்டாலின் இரண்டு பேருக்கும் இடையே உட்கட்சி பூசல் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருந்துச்சு. அந்த வகையில் அடுத்த கட்டமா திமுகவை வழி நடத்த போறதே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். ஸோ இந்த சூழ்நிலையில முதலமைச்சராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவரே பல முறை துரைமுருகன் அவரை சமாளிக்கிறதுக்கு, அவருக்கு பதில் சொல்றதுக்கு, அவரை மீறி சில விஷயங்கள் செயல்படுத்துறதுக்கு ஸ்டாலின் அவர்களே படாத பாடு பட்டுக்கிட்டு வராரு. இப்படி இருக்க அடுத்த கட்டமா தன்னுடைய மகன் உதயநிதி அவர் முதலமைச்சர் ஆனார்னா துரைமுருகன் மாதிரியான சீனியர் அமைச்சர்கள், முக்கியமா பல வருஷமா திமுகவில் இருக்கிற பழுத்த தலைவர்கள் இருந்தாங்கன்னா நிச்சயமா அவங்க உதயநிதி அவருக்கு பெரிய தலைவலியாக இருப்பாங்க. அந்த லிஸ்டில் முதலாவது நபராக இருக்கிறதே துரைமுருகன் அவர் தான். அதனால அவரை கட்டம் கட்டி ஓரம் கட்டணும், அவரை செல்லா காசாக ஆக்கணும் அப்படின்னு கடந்த சில வருஷமா உதயநிதி ஸ்டாலின் இரண்டு பேருமே முடிவு எடுத்துக்கிட்டு வந்தாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் தற்போது கனிம வளத்துறையை துரைமுருகன் அவர்கிட்ட இருந்து பிடுங்கி வேற ஒருத்தருக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இது கண்டிப்பா இதுக்கு தக்க பதிலடி துரைமுருகன் அவர்கள் கொடுப்பாரு. இதை சும்மா விட மாட்டாரு. ஏன்னா துரைமுருகன் அவர்கள் பார்த்து வளர்ந்தவங்க தான் ஸ்டாலின், அதே போல உதயநிதி. ஸோ அவங்க இரண்டு பேருமே தற்போது திமுகவில் இருந்து துரைமுருகன் அவர்களை ஓரம் கட்ட நினைச்சாங்கன்னா அது திமுகவையே இரண்டாக உடைக்கக்கூடிய செயலாக தான் இருக்கும் அப்படின்னு துரைமுருகன் அவருடைய ஆதரவாளர்கள் சொல்லிக்கிட்டு வராங்க. ஸோ இதனால 2026 சட்டமன்ற தேர்தலில் துரைமுருகன் அவர் கூட சுமூகமான உறவோட திமுகவினர்கள், முக்கியமாக உதயநிதி அதே போல ஸ்டாலின் இரண்டு பேருமே போலேனா கண்டிப்பா இது மிகப்பெரிய பிரச்சனையில கொண்டு போய் விடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா தெரியுது. ஸோ இந்த விஷயத்தை பார்க்குற அரசியல் விமர்சகர்கள் அண்ணாமலை அன்னைக்கே அவர் சொல்லிட்டாரு, திமுகவில் மூத்த மிகப்பெரிய தலைவர்கள் இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக ஸ்டாலின், உதயநிதி இரண்டு பேருக்குமே எப்பயுமே அது தலைவலி தான் அப்படின்னு. ஸோ அந்த விஷயம் தான் தற்போது திமுகவில் நடந்துகிட்டு இருக்கு.